ஏங்க இது புடிச்சிருக்காங்க புரியல ஏங்க பிரதீப் சார் என்னங்க சொன்னாரு பாருங்க தாலி தீப் சார் என்ன சொன்னாங்க அது என்னங்க பிரதீப் சார் என்ன சொன்னாங்க தாலியார் அந்த ஒரு ஆட்டத்தை சொல்லி கொடுங்க ஏன் வாருங்க தமிழ்நாட்டே நீங்கள் பசங்க லவ் பண்ற காரணமே நீங்க தான் சார் சரிமா பெரிய கைதறை கொடுத்துலாம்னு சொல்லி காந்தி அவர்களுக்காகவும் சாயா பிரியங்கார் அவர்களுக்காகவும் ஏன் டக்ஸு ஒரு காரணத்தை கேட்டோம் அப்படியே ஃபீல் பண்ணிட்டோம் அந்த ஃபீலிங்கை அப்படியே இப்போ கண்டினியூ பண்ண போகிறோம் ஏன்னா இப்போ ஒரு கேரளா காற்று நம்ம மேலே வீச எஸ் மக்களே அதாவது த தமிழ்நாடோட கேட்டு வந்து எப்போ வந்து திறமைசாலிகள் இருக்காங்க அப்படின்னாலே டப்புன்னு அந்த கேட்டை திறந்துடும் அதுவும் இவ்வளோ அழகான ஒரு திறமைசாலி இங்கே இருக்கும்போது அந்த கேட்டை திறக்காமலாம் நம்ம இருக்க முடியும் அந்த கேட்டை திறந்தாச்சு இப்போ அந்த காத்து நம்ம பக்கம் வீச போது தமிழ்ல அழகாக வந்து பேச போது லேடிஸ் அண்ட் ஜென்மென் ஒரு பெரிய கைத்தட்டலோட லெட்ஸ் தமிழ்நாட்டோட எல்லாருக்கும் வணக்கம்

எப்படி இருந்தது எல்லாம் ஒரு சின்னதாக ஒரு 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 எப்படி புரியல இல்ல டூடில் நடிச்சது இந்த லவ் ரிசீவ் பண்ணுறது இது எல்லாமே எங்களுக்கு வந்து சின்னதாக சொல்லணும்னா என்னன்னு சொல்லுவீங்க உண்மையாக சொல்லணும் இட் ஃபீல்ஸ் சரியல் ஃபார் மீ ஏன்னா இவ்வளோ அன்பாக எனக்கு சப்போர்ட் கொடுக்கறதுக்கு தேங்க் யூ ஸோ மச் யூ ஹாவ் மேட் மீ ஃபீல் லைக் ஐ மோ ஒன் ஆஃப் யுவர் ஓன் ஸோ தேங்க் யூ ஸோ மச் ஃபார் தேட் டூடை பற்றி சொல்லணும்னா எப்படி சொல்கிறது திஸ் மூவி இஸ் வெரி ஸ்பெஷல் டு மீ ஏன்னா த க்ரூ எவ்ரி ஒன் ஐ ஹேட் ஸோ மச் ஃபான் ஷூட்டிங் வித் தம் அப்புறம் டு நேம் ஆல் அஸ்ட் ஆஃப் ஆல் கீர்த்தியானா தேங்க்யூ ஸோ மச் எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறது கொடுத்ததுக்கு அண்ட் அவர் ப்ரொடியூசர்ஸ் நவீன் சார் ரவி சார் அப்புறம் அனில் சார் ஹீஸ் நாட் தேர் ஐ கஸ் தேங்க் யூ நிக்கேதண்ணா இட் வாஸ் ஸோ மச் ஃபன் ஒர்க்கிங் வித் யூ லதா மேம் அப்புறம் பரத் அண்ணா அண்ட் பிரதீப் சார் அமேசிங் கோ சார் எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க நீங்கள் தெரிஞ்சும் தெரியாமையும் பிகாஸ் ஐ அ லாட் யூ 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 தேங்க் தேங்க் ஸோ மச் சார் சார் பற்றி சொல்லணும்னா எப்படின்னா இஃப் சிட்டிங் டு யாருமே அது பார்க்க மாட்டாங்க லைக் எப்படின்னா ஹில் கம் அண்ட் வித் என்ன என்னாச்சு உனக்கு Uh, I'll, I'll say sir i have this anxiety i'm doing this scene a sir anxiety he'll sit and talk to me yeah he doesn't have to do that but that's the kind of uh, love i have for you thank you so much sir and sai um, it's amazing to work with you or uh, time i had a chance to work with him but i missed it ஹாப்பி தட் வி காட் அனதர் சான்ஸ் இயர் ஸோ லவ்லி தேங்க்யூ ஸோ மச் ஃபார் எவ்ரி ஒன் ஸோ அண்ட் ஐஸ்வர்யா ரிது இஸ் நாட் இயர் டேக்கிங் ஹிஸ் நேம் ரிது எவ்ரி ஒன் த ஓல் கேஸ்ட் அண்ட் க்ரூ ஆஃப் திஸ் ஃபிலிம் தேங்க் யூ ஸோ மச் அண்ட் யா எஸ் நிக்கித் சார் சொன்னார் அந்த மாதிரி பயங்கர காம்படிட்டிவ் நீங்கள் மாறி மாறி நான் ஒரு சீன் பண்ணால் நான் ரெண்டு பண்ணுறேன் நீ இதை பண்ணுறியா நான் இப்படி ரியாக்ஷன் விடுறேன்னு நீங்கள் ரெண்டு பேரும் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னு அவர் சொன்னார் ஹா நிக் நிக்கித் சார் சொன்னார் இல்லை நீங்களும் பிரதீப் அவர்களும் வந்து காம்படிஷன் இருந்தது நான் இந்த சீன் ஓஹோ நீ இதில் ஸ்கோர் பண்ணுறியா நான் இதில் ஸ்கோர் பண்ணுறேன்னு மாறி மாறி நீங்கள் ஒரு போட்டி போட்டுக்கிட்டீங்கல்ல அது ஏதாச்சும் ஒன்று பயங்கரமாக போட்டி போட்டு வெரியான ஒரு மொமெண்ட்ஸ் ஏதாவது இல்லை போட்டினா அப்படி இல்லைங்க இட்ஸ் லைக் தி கிவ் அண்ட் இப்போ

பார்க்கும்போதே எங்களால் அது ஃபீல் பண்ண முடிஞ்சுது அண்ட் வெரி வெரி எக்ஸைட் அண்ட் லுக்கிங் ஃபார் அவர் அக்டோபர் செவன்டீன்க்காக நான் எல்லாருமே வெயிட்டிங் ஆனால் ஒருத்தர் மட்டும் இங்க வெயிட்டே பண்ண முடியாம இல்லைங்க ப்ளீஸ் என்ன விடுங்க அப்படின்னு சொல்லி கிளம்பி வந்திருக்காரு உங்களை ஸ்பெஷலா மீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மட்டும் வர சொல்லிடலாமா ப்ளீஸ் ப்ளீஸ் எஸ் ஏங்க வாங்க

மேடம் எங்க அம்மா வந்து இவங்களுக்கு மனசு நிறைவா ஒரு கிஃப்ட் கொடுக்குன்னு சொன்னாங்க அந்த கிஃப்ட்டை கொடுத்துட்டா நான் சொர்க்கத்துல வாழ்ற மாதிரி இருப்பேன் அப்படிங்களா அப்ப கொடுத்துருங்க அம்மா சொல்லிருக்காங்கன்னா அந்த சென்டிமென்ட்டல நாம இது பண்ண கூடாது பண்ணிரலாம் ஏங்க அந்த கிஃப்ட கொண்டு வாங்க இப்போ வரும் பாருங்க யாருங்க கொண்டு வரா அம்மா போன வரும் பாருங்க இப்போ நான் என்ன பண்ணனும் ஏங்க கிஃப்ட் வருது பாருங்க எங்க

சோ தேர் சேயிங் நோரைட் வாணான்றா வேண்டாம் பாத்துங்க அந்த சொல்லிட்டாங்க இப்ப ஏன் மக்கள் சொல்லுவாங்க தமிழ்நாடு மக்களே இவங்களுக்கு நான் இந்த கிஃப்ட்ட குடுக்கலாமா நீங்க சொல்லுங்க மக்களே வேண்டாம் மத்தவங்களுக்கு சொல்லிட்டாங்க நான் இருக்கா வெயிட் பண்ணுவேன் நீங்க பிடிச்சிருந்தா சொல்லுங்க இந்த கிஃப்ட்ட குடுக்குறேன் இல்ல வேண்டாம் நான் அண்ணானே வேற கூப்டாங்க கேக்க நான் ஒரு டான்ஸ் ஆடுவா மக்களுக்கு சரிடா டான்ஸ் ஆடுலாம் சரி சூப்பர் அப்படி செட் பண்ண உன் கழித்துல மாத்திக்க

அண்ட் நாங்கள் எல்லாருமே உங்களுக்காக அப்படி ஓப்பு நாம்ஸோட வெல்கம் பண்ணி வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் தேங்க் யூ உங்கள நாங்கள் தேட்டர்ஸ்ல பார்க்க தேங்க் யூ தேங்க் யூ தேங்க் யூ எல்லாரும் தீபாவளிக்கு லைக் அக்டோபர் செவன்டீன்த்துக்கு தியேட்டர்ல போய் நம்ம படம் டூட் பாருங்க அண்ட் லெட் மீன் ஹா ஹவுஸ் இன்ட் ஓகே தேங்க் யூ சோ மச் கை தேங்க் யூ